அன்பு வணக்கம் சொந்தங்களே. என் பையனும் எங்கள் அம்மாவும் ஊருக்கு போயிட்டு வரும்போது கொஞ்சோண்டு முந்திரி கொட்டை எடுத்துகிட்டு வந்தாங்கங்க. அதை என் பையன் வந்து ஏதாவது எனக்கு செஞ்சு இந்த முந்திரியை உடச்சி எனக்கு ஏதாவது பண்ணி கொடுங்கம்மா, மசால் கடலை மாதிரி பண்ணி கொடுங்க, மசால் முந்திரி மாதிரி, இல்லைன்னா ம மிளகு முந்திரி மாதிரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிச்சிட்டாங்கங்க. எனக்கு அதை எப்படி உடைக்கணும்னு தெரியாது. சரி, என் வீட்டுக்காரர் அப்புறம் எப்படியோ அடுப்பில் வச்சு ஏதோ பண்ணி உடச்சி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அதில் சும்மா ஓடு கணக்காக கொஞ்சம் இருக்குங்க, ஓடு கொஞ்சம் தோல் மாதிரி இருக்கும். அதை வெறும் வாணலியில் போட்டு வறுத்து எடுத்துட்டேங்க. எடுத்ததுக்கப்புறம் அதெல்லாம் உதிர்ந்துருச்சு. அந்த தோலையும் இப்போ பிச்சாச்சு, அந்த ஓடையும் பிச்சாச்சு. பிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணேன், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து என்ன பண்ணேன், கொஞ்சோண்டு நெய் ஊற்றி கொஞ்சோண்டு மசால் பொடி போட்டு அது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேங்க. ஃப்ரை பண்ணி எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா அது ரொம்ப முந்திரி பருப்பு ரெடி ஆயிடுச்சு. அது சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, டேஸ்ட்டாகவும் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணேன், சரி என் பசங்க ரெண்டு பேருக்கு எடுத்து கொடுத்துட்டேன். சின்ன பையனுக்கு அந்த முந்திரி பருப்புனாலே பிடிக்காது. சரி வரைய வழி இல்லாமல் இந்தாப்பா சாப்பிட்டு பாருப்பான்னு சொல்லி கொடுத்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குமான்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. நன்றி, வணக்கம்.